கிருஷ்ணகிரியில் தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் தேர்தல் வாக்குறுதியான 313 அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சாப்பிடும் தட்டுகள் மூலம் ஓசை எழுப்பி நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட போது அங்கன்வாடி உதவியாளர்கள் இரண்டு பேர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரியில் தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் மற்றும் சத்துணவு அங்கன்வாடி கூட்டமைப்பு சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்டங்களாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக 15வது நாளாக கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் சத்துணவு ஊழியர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மாநில செயற்குழு உறுப்பினர் குமாரி கஸ்தூரி, மாவட்ட செயலாளர் பார்வதி, மாவட்ட தலைவர் முனியம்மா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் அனிதா, மாநில செயற்குழு உறுப்பினர் முருகம்மா, மாவட்ட தலைவர் குணவதி, மாவட்ட செயலாளர் வெண்ணிலா மற்றும் நவீனா உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கைகளில் சாப்பிடும் தட்டுகள் மூலமாக மணி ஒலி ஓசை எழுப்பி நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது 313 தேர்தல் வாக்குறுதியின்படி அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு இளநிலை உதவியாளர் நிலை ரூபாய் 19,500 வழங்க வேண்டும். சமையலர் உதவியாளர்களுக்கு அலுவலக உதவியாளர் நிலையில் ரூபாய் 15,700 அடிப்படையில் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அங்கன்வாடி சத்துணவு திட்டங்களில் உள்ள 60க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். மினி அங்கன்வாடி மையங்களை மெயின் அங்கன்வாடி மையங்களாக மாற்றிட வேண்டும். ஓய்வூதியருக்கு அகவிலைப்படி தேசிய மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். அப்போது மருதாண்டப்பள்ளி மற்றும் எலத்தகிரியை சேர்ந்த அங்கன்வாடி உதவியாளர்களான மஞ்சுளா, சமதீரமேரி ஆகியோர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அங்கன்வாடி பணியாளர்கள் மத்தியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. பேட்டி நேஹரா, மாநில துணைத் தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்திலிருந்து மாநில துணைத் தலைவர் நோஹிரா. எங்களோட கோரிக்கையை முன்வச்சு, எங்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சியாக இருந்த முதல்வர் அவர்கள், இந்த ஆட்சியில் ஆளுங்கட்சியாக இருக்கிற முதல்வர் அவர்கள் கடந்த ஆட்சியில் சொன்ன தேர்தல் வாக்குறுதி 313 உங்களுக்கு வந்து அரசூழியராக ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாரு. ஆனால் 5 வருஷம் முடிய போது இன்னும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை. அதை தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். எங்களோட வாழ்வாதார உரிமை இது. எங்களோட உரிமைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். கடந்த 15 நாட்களாக போராடிட்டு இருக்கோம். இந்த தமிழக முதல்வர் எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் நாங்க கண்ணுக்கு தெரிஞ்சோம். எங்களோட போராட்டம் எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அவங்க போராடுறாங்க, இவங்க போராடுறாங்க, ஆதங்கப்பட்டாரு. இன்னைக்கு எங்க போனாரு? அவரோட ஆதங்கம்லாம் எங்க போச்சு? இன்னைக்கு அவருக்கு மனசாட்சி இல்லையா? அவர் வந்து எங்களை அழைச்சி கூட பேசல. எங்க மாநில மையத்தை அழைச்சி கூட பேசல. நாங்க போராடிட்டு 15 நாள்ல வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு பெண்களா மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. உடம்பு சரியில்லாம சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட் எல்லாரும் இருக்காங்க. அப்படி இருந்துமே நாங்க போராட்டத்துல இருக்கிறோம். ஏன்னா எங்களோட 50 ஆண்டு காலமா இது திட்டம் திட்டமாகவே இருக்குது. இன்னும் எங்களை வந்து பணி நிரந்தர படத்துல எங்களை வந்து காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரல. அதுக்காக தான் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ஒலி எழுப்பி முதல்வர் அவர்கள் காதுக்கு கொண்டு போனோம். அவருக்கு நிறைய 15 நாளா காது கேட்கல, கண்ணும் தெரியல, எங்களோட போராட்டத்தை பார்க்கவே மாட்டேன்றாரு. அதனால எங்க ஒலி எழுப்பி நாங்க வந்து முதல்வர் அவர்களின் காதுக்கு கொண்டு போயிருக்கோம். எங்களை அழைச்சி பேசி இன்னைக்கு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் எங்களோட கோரிக்கையை பற்றி கொஞ்சமாவது பேசி எங்களுக்கு ஒரு சத்துணவு சங்கங்களுக்கும் ஏதோ ஒரு கூட்டமைப்பு சத்துணவு சங்கங்களுக்கும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னு சொல்லி எங்களோட போராட்டத்தை நாங்க தொடர்ந்து நடத்திட்டே இருக்கிறோம். இன்னமும் அவர் வந்து இன்னைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கலன்னா எங்களோட போராட்டங்கள் தீவிரமாகும்.